வேண்டும். அதே நேரத்தில் இந்த புத்தாண்டை நீங்கள் எல்லாம் இணைந்து தாமரை புத்தாண்டாக மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு நான் வைக்கின்றேன். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லா பகுதியும் கூட, இன்று நம்முடைய தூமப்பாளையத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம், எல்லா கிராமப்புற பகுதியும் கூட மக்கள் தன்னெழுச்சியாக ஒரு அரசியல் மாற்றத்தை பார்த்தாக வேண்டும் என்று வீதிக்கு வந்திருக்கின்றார். பெண்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லோருடைய மனதிலும் கூட இந்த முறை மாற்றத்தை கொண்டு வந்தே தீர வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். அக்கா அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க. ஒரு பெரிய முடிவோடு நின்று கொண்டிருக்கின்றோம். காரணம், மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக. உலக அரசியல் வரலாற்றில் இது போன்ற ஒரு தலைவரை பார்த்திருக்கின்றோமா, இன்று பார்ப்போமான்னு தெரியாது. ஒரு அற்புதமான ஆட்சி பத்தாண்டு காலமாக ஏழை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாய பெருமக்கள் அவர்களை மையப்படுத்தி முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கின்றோம். அதனால்தான் முழு இந்தியாவும் கூட ஒரே குரல் நின்று கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அதுவும் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். அந்த நானூறுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, உங்களுடைய குரலாக, கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை அனுப்பி வைக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் முடிவெடுத்து இந்த இடத்தில் வந்திருக்கின்றீர்கள். நம்முடைய ஊரினுடைய பிரச்சனை, பொது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட உங்கள் வீட்டு தம்பி அண்ணாமலை சென்று பேசுவான் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இதே பாளையத்தை எடுத்துக்கங்க ஐயா, சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான பகுதி தமிழ்நாட்டில் எத்தனை பகுதியை சொல்ல முடியுங்க ஐயா. மகாத்மா காந்தி அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றார்கள், இந்த மண்ணிலே காலடி வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நெசவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கக்கூடிய பகுதி. நெசவாள பெருமக்கள் தொடர்ந்து இங்கே வாழ்ந்து நாம் உடுத்தக்கூடிய ஆடைக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றார்கள். அதிலும் இந்த பகுதியில மிக முக்கியமானவர் நம்முடைய பொங்காளி முதலியார் அவர்கள். பொங்காளி முதலியாருடைய குடும்பத்தை வரும்பொழுது சந்தித்துவிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு. அதே போல மா பொங்காளி முதலியார் அவர்களோடு கா பொங்காளி முதலியார் இரு இருவரும் பாருங்க, ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய, ஒற்றை பேர் இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் தலைவர்கள். அதுவும் குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய கதராடைகள், நெய்த கதராடைகளை சிறப்பளித்து காந்தியடிகள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி இந்த ஊருக்கு வந்திருக்கிறார்கள் ஐயா. ஆனா இன்னைக்கு நீங்கள் எல்லாம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இப்படிப்பட்ட மாமனிதர் பொங்காளி முதலியார் அவர்களுக்கு இந்த மண்ணிலே கௌரவம் இருக்க வேண்டும், மணிமண்டபம் இருக்க வேண்டும், அந்த மண்ணினை அந்த மனிதனை கௌரவப்படுத்த வேண்டுங்கிறது. திராவிட அரசுடைய பிரச்சனை என்னன்னாங்க, மூன்று தலைவர்களை தாண்டி வேறு தலைவர்களை அவர்கள் பார்க்க மாட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் கட்டினா அந்த தலைவர் பேரு, ஊர்ல நூலகம் கட்டினா அந்த தலைவர் பேரு, ஊர்ல ஏதாச்சும் கட்ட முடியுங்க அவங்க பேரு. திரும்ப திரும்ப கலைஞர் கருணாநிதி அவங்க பேரு, திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா இதே பேரை தவிர எந்த பேரும் இருக்காது ஐயா. இந்த திராவிட அரசியலுடைய பிரச்சனையே உள்ளூர் மண்ணின் மைந்தர்களை ஒதுக்கிவிட்டு இவர்கள் அரசியல் செய்வதுதான் திராவிட அரசியலுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் திராவிட முன்னேற்ற கழக அரசியலுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு உறுதிமொழி அளித்து விட்டு செல்லுகின்றோம்.
நீங்கள் உங்களுடைய அன்பையெல்லாம் கொடுத்து ஜூன் நான்காம் தேதி நம்மை வெற்றி பெறச் செய்யும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பொங்காளி முதலியார் அவர்களுக்கு இங்கே நாங்கள் சிறப்பு செய்கின்றோம், மரியாதை செய்கின்றோம். இந்த மண்ணில காலம் காலத்திற்கும் அவருடைய புகழ் பேசப்படும் அளவுக்கு நாங்கள் இங்கே நிற்கின்றோம். அதில் உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அதே போல மா பொங்காளி முதலியார் அவர்கள், நம்முடைய கொடிகாத்த குமரன் திருப்பூர் குமரன் அவர்கள், அவர் மீது தடியடி நடத்தப்பட்டு உயிர் தியாகம் செய்த பொழுது மா பொங்காளி முதலியார் அவர்களும் கூட இருந்து படுகாயம் அடைந்தாங்க ஐயா. அதனால இந்த இரண்டு மனிதர்களுடைய புகழை தொடர்ந்து நீடிக்க செய்வது எங்களுடைய நிச்சயமான ஒரு கடமையாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க, ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க ஐயா. உள்ளூர்ல ஒரு கோரிக்கை கொடுத்திருக்கிறேன். இங்க காந்தியடிகள் வந்த மண், மிகப்பெரிய மனிதர்கள் வாழ்ந்த மண்ணுல நான்கு டாஸ்மாக் கடைகள் இருக்குது ஐயா. நான்கு டாஸ்மாக் கடைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல வெறும் நூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வருமானம் இருந்த சாராயம் தமிழகத்துல எனக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் கொண்டு நிறுத்திருக்கிறாங்க ஐயா. பட்டி தொட்டி எல்லாம் ஒரு ஒரு கிராமத்துக்கு போங்க, டாஸ்மார்க்கால் கணவனை இழந்த ஒரு விதவை தாயை பார்க்கலாம், டாஸ்மார்க்கால் தந்தை இழந்த ஒரு மகனை பார்க்கலாம், மகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டிலே இந்த டாஸ்மார்க் சாராயம் என்பது தெரு தெருவாக வீடு வீதியாக எல்லா இடத்திற்கும் கொண்டு சென்று பதினெட்டு வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஆண்கள்ல பத்தொன்பது விழுக்காடு மதுவுக்கு அடிமை என்று குறிப்பு சொல்லுது. இதெல்லாம் எப்படிங்க ஐயா வந்துச்சு? திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் மது ஆலைகள் நடத்துகின்றார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, அந்த மது ஆலைகளுக்கு வருமானம் வர வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இதெல்லாம் ஆரம்பிச்சாங்க ஐயா. அவங்க சும்மா ஆரம்பிக்கல, டாஸ்மாக்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு கஞ்சாவை கொண்டு வந்து கிராமத்துல நிறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு காலத்துல கஞ்சானா என்னங்கம்மா டிவியில வரும், ஒரு பணக்கார வீட்டு பசங்க ஒரு நாலு பேர்த்த காட்டுவாங்க, அவங்க அப்படியே கஞ்சா பயன்படுத்துற மாதிரி காட்டுவாங்க, டிவியில பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு கஞ்சா புழக்கம் என்பது கிராமத்திற்குள்ளே எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம் யாருன்னு ஐயா நான் கேட்கறீங்க, காரணம் யாருன்னு சொல்லுங்க. எந்த விதமான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, கண்ணை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தார்கள். இந்த கஞ்சா போதை இதற்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய கூட்டத்தோடு தொடர்பு, அவங்களோட புகைப்படம், அவங்களோட பிசினஸ் டீலு, அவங்களோட பட தயாரிப்பு நிறுவனம், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்து இன்னைக்கு கஞ்சா என்பது தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் எல்லா கிராம பகுதிக்கும் வந்து நம்முடைய ஒரு தலைமுறை, அடுத்த தலைமுறை இளைஞர்களை கம்ப்ளீட்டாக இதை அழித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, நேற்று வெளியிட்ட நம்முடைய தேர்தல் வாக்குறுதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நாம் சொல்லி இருக்கின்றோம், மத்திய அரசினுடைய கஞ்சா போதை சிறப்பு தடுப்பு பிரிவு கோயம்புத்தூர் மாநகரத்திலே உருவாக்கப்படும். ஐயா, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இதுவரை ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரை தாண்டி வெளியே போனதில்லைங்க ஐயா. என்சிபியை பொறுத்தவரை இந்த கஞ்சா போதை தடுப்பு சிறப்பு தடுப்பு பிரிவு என்பது சென்னையில இருக்கும், ஹைதராபாத்ல இருக்கும் ஐயா, பெங்களூர்ல இருக்கும்.
ஆனால் இன்று கோயம்புத்தூர் கொண்டு வருகின்றோம். காரணம் என்னன்னாங்க, முன்னூத்தி பத்து கல்லூரி இருக்குதுங்க ஐயா. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரு வருஷத்துக்கு கல்லூரியிலிருந்து மட்டும் வெளியே வர்றாங்க. அவ்வளவு இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஊரிலே இந்த கஞ்சா புழக்கம் என்பது அடுத்த தலைமுறை அழிக்கக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். அது என்னுடைய பொறுப்பு. ஜூன் நான்காம் தேதியிலிருந்து நூறு நாள் முடிவதற்கு முன்பாக கோயம்புத்தூர்ல என்சிபி அலுவலகம் திறக்கப்படும். அது நிச்சயமாக நாங்கள் நடத்தி காட்டுகின்றோம் அன்பு சகோதர சகோதரிகள். அதை தாண்டி இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு குறிப்பாக நம்ம இரண்டு மூன்று விஷயத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உள்கட்டமைப்பு வசதி, ஒரு கிராம சாலைகள் பாருங்க, தார் ரோடு பாருங்க, சுகாதாரத்தை பாருங்க, இங்க இருக்கக்கூடிய டிச்செல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றாங்க பாருங்க, குப்பைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோயம்புத்தூர் இந்திய அளவுல சொச்ச பாரத்ல தூய்மையில நாற்பத்தி இரண்டாவது இடத்துல இருந்தோம் ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாய்மார்களுக்கு தெரியும், நூத்தி எண்பத்தி இரண்டாவது இடத்துல இருக்கும். நாற்பத்தி ரெண்டு எங்க இருக்குது, நூத்தி எண்பத்தி ரெண்டு எங்க இருக்குது? காரணம், கோயம்புத்தூரை பொறுத்தவரை வெறும் பன்னிரெண்டு சதவீத குப்பையை மட்டும்தாங்க அம்மா அள்ளி வெளியே போடுறாங்க. எண்பத்தெட்டு சதவீத குப்பையை கொண்டு ஒரு இதுல போடுறாங்க. அப்படியே குப்பை மேடுகளாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திராவிட அரசியலை பொறுத்தவரை விஷயம் புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு ஆட்சி செய்வதுன்னா என்னன்னே தெரியாது ஐயா. ஐயருக்கும் அமாவாசைக்கு முடிச்சு போடுற மாதிரி திமுகவுடைய தலைவர்களுக்கு ஆட்சினா என்னன்னே தெரியாது. அவர்களுக்கு ஆட்சி என்றால் என்ன தெரியாது. எப்படி உட்காரணும், எப்படி ஆட்சி செய்யணும், எப்படி பேசணும், அதெல்லாம் ஒரு காலத்துல தலைவர்கள் இருந்தாங்க. இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒருத்தர் இருக்காருன்னா அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கிட்ட போய் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, மக்கள் சூப்பரா இருக்கிறாங்க அப்படிம்பாரு. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, அருமையா இருக்கும்பாரு. தேர்தல் வாக்கு நிறைவேற்றின ஐயா அதில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிடலாம். அதனால மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கணும், அண்ணா உண்மையாலுமே நீங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கீங்களா, இல்ல உங்க பொம்மை மாதிரி யாராவது ஒருத்தர் சென்னையில் இருக்காங்களா, அவங்களை நாங்க புகைப்படத்துல பார்க்கிறோமா? இங்க கிராமத்துக்கு வந்தீங்கன்னா மக்கள் கஞ்சாவிலிருந்து, குடியிலிருந்து, விவசாயிகளுக்கான தண்ணீர் பிரச்சனையிலிருந்து, நெசவாளர்களுக்கு கூடிய பிரச்சனையிலிருந்து துடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா தமிழ்நாட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறது என்று முப்பத்தி மூன்று காலமாக ஒரு முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரி, அடுத்து நெசவை பொறுத்தவரை நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லியிருக்கின்றோம். ஐநூறு நாட்கள் நூறு வாக்குறுதி, ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்குறுதி முழுமையாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நிறைவேற்றி காட்டுகின்றோம். அதிலே மிக முக்கியமானது நம்முடைய நெசவாள பெருமக்களுக்கு. குறிப்பாக பவர்லூம் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை தொழில் என்ன இருக்கிறோம்மா, இன்னைக்கு நாம வந்து கஷ்டத்துல இருக்கு. அதற்கு மூன்று விஷயத்தை நாம் சொல்லியிருக்கின்றோம். சோமனூர்ல ஜவுளி பூங்காவை அமைக்கின்றோம் முதல். இரண்டாவது, நம்முடைய சோலார் மின் தகடுகளை கொண்டு வந்து எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்துல உங்களுக்கு கொடுக்கிறோம். ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்க எந்த அளவு கரண்ட் பில் ஏற்றிருக்காங்கன்னா சுத்தி வளைச்சு ஏற்றி வச்சிருக்காங்க. நிலை கட்டண உயர்வு அங்கிருந்து தப்பிச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா பீக் அவர் டிமாண்ட் உயர்வு. சரி, அவன் இதான் ஏத்துறான், சோலாரை போட்டுக்கலாம், சோலாரை போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ரூபா பத்து பைசா உயர்வு. எங்கேயுமே விடலீங்க, எல்லாத்தையும் சுத்தி சுத்தி வளைச்சு உயர்த்தி வைத்திருக்கின்றாங்க. இதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தாங்க ஐயா, சோலார் மின் தகடு திட்டங்களை கொண்டு வருகின்றோம். நூல் விலையினுடைய ரேட்டை கண்ட்ரோல் பண்றதுங்க ஐயா.
நூல் வங்கியை இங்கே அமைக்கின்றோம். நூல் வங்கி மூலமாக நூலினுடைய விலையை நாம் செய்யப்படுத்த முடியும் என்று நம்புகின்றோம். இது குறிப்பாக நெசவாள பெருமக்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். ஆனா உங்களுக்கு தெரியும், இதையெல்லாம் நடத்தி காட்ட முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தான் நடத்தி காட்ட முடியும். காரணம் காரணம் ஐயா, ஒரு சீட்டு கட்டு யாராச்சும் ஆடுறாங்கன்னா அது ஒரு ஜோக்கர் அலோடு இல்லைன்னா ஒரு ஜோக்கர் சீட்டு கட்டல அலோடு. ஆனா இந்தி கூட்டணியை போல பதிமூன்றும் ஜோக்கர் இருந்தா எப்படிங்க சீட்டு கட்ட ஆடுறது? ஜோக்கருங்கிறது அப்பப்ப இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க ராகுல் காந்தியை பாருங்க அப்படிங்கிற. சரிங்க, பார்த்துட்டேன், என்ன பாக்குறது, பதினேழு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். அவர் சாலையில எப்படி குதிச்சு ஓடி போய் அந்த ஸ்வீட் வாங்குறாரு பாத்தீங்கல்ல, புஷ்அப் எப்படி பண்றாரு பாருங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இது பிடி மாஸ்டருக்கான தேர்தல் இல்லைங்க, பிரதமருக்கான தேர்தல். நாட்டினுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தலை தவிர அந்த உள்ளூர்ல பிடி மாஸ்டர் செலக்ட் பண்றதுக்காக ராகுல் காந்தி ஏறி குதிச்சாரு, ஓடினாரு, என்னை கட்டி பிடிச்சாரு, புஷ்அப் பண்ணாரு, கடலுக்குள்ள குதிச்சாரு, அதுக்கான தேர்தல் இல்லை. அது அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு மனிதன் மட்டும்தான் கண்ணு கெட்டிய தூரம் வரை இருக்கின்றான், நரேந்திர மோடி என்கின்ற மனிதன். ஐந்தாண்டு காலம் முழுமையாக பயன்படுத்துவோம். உங்களுடைய வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து மோடி அவர்கள் இருக்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாக சேவை செய்வதற்கு என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற பண்பான பாசமான இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளை வைத்து, முக்கியமான நம்முடைய தலைவர்கள் இருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க. பகுதி கழக செயலாளர் கண்ணப்பனை, பழனிசாமி என வார்டு தலைவர், முருகன் என பொருளாளர் சிவகுமார் அவர்கள், நெசவாளர் செந்தில்குமார் அவர்கள், அவைத்தலைவர் நடராஜ் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் மண்டல் தலைவர் சுந்தரராஜ் அவர்கள், வார்டு தலைவர் விஜயகுமார் அவர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் மண்டல் பொதுச் செயலாளர் வைஸ்மணி என்கின்ற விஜயகுமார் அண்ணன் இருக்கிறாங்க. இந்த பகுதியினுடைய மூத்த அரசியல் தலைவர் சமீபத்தில் மோடி இணைந்த அண்ணன் சின்னசாமி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய மகளிர் அணி ஒன்றிய தலைவர் கல்பனா அவர்கள், வார்டு தலைவர் செந்தில்குமார் அவர்கள், உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு உங்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய லதா அவர்கள், நம்முடைய மூத்த உறுப்பினர்கள் மணிகண்டன் அவர்கள், சின்னத்துரை அவர்கள், மணி அவர்கள், சோமசுந்தரம் அவர்கள், பாலமுருகன் அவர்கள், தியாகராஜன் அவர்கள், விஸ்வநாதன் அவர்கள், விஸ்வநாதன் அவர்கள், நம்முடைய எல்லா அணிப்பிரிவினுடைய தலைவர்கள், எல்லா நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து அடுத்த மூணு நாள் தயாரா இருங்க. வழக்கமா தமிழ்நாடு நடத்துறாங்க, லைட் ஆஃப் பண்றது, வீட்டுக்கு வர்றது, ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுக்கறது. இதை தவிர புதுசா அவங்க எதுவும் எழுபது வருஷமா எதையும் கண்டுபிடிக்கலைங்க ஐயா. இதைத்தான் எழுபது வருஷமா ஓட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்கும். ஆனால் எனக்கு உங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட நீங்கள் அண்ணாமலையின் பக்கம் நிற்பீர்கள், தாமரையின் பக்கம் நிற்பீர்கள் என்று முழுமையாக நான் நம்புகின்றேன். ஒரு அரசியல் மாற்றத்தை நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து ஆரம்பிப்போம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும் சரித்திரத்தில் இருக்கட்டும், ஜூன் நான்காம் தேதியும் சரித்திரத்தில் இருக்கட்டும். வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கு, பெரியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய்.
சிறப்பான வரவேற்பை அளித்த எருவம்பாளையம் பகுதி.